பையா பையா அப்போதான் கேமரா கொண்டு வாங்க பேசணும்னு சொன்னது பையா. இப்போ கேமரா கொண்டு வந்தே வெக்க பையா. நான் ஸ்ரீலங்கால இருந்து வந்து பையா உன்னோட பேச தமிழ் தமிழ் நீங்க நல்லா பேசுறீங்க, சூப்பரா தமிழ் பேசுறீங்க, அது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. எங்க இருந்து வந்திருக்கீங்க சாமி?
சாமி ஊட்டில இருந்து வந்திருக்கோம்.
ஊட்டில இருந்து வந்திருக்கீங்களா?
சாதாரண மசாஜ்னா அறுநூத்தம்பது ரூபா வாங்குவாங்க.
அறுநூத்தம்பது ரூபா.
பாக்கி ஒவ்வொரு மூலிகை மசாஜ் இருக்கு, அதுக்கு தனி ரேட்டு.
தனி
வெரைட்டி டைப் துளசி
நல்ல காரமா இருக்கு, சரியான காரமா இருக்கு. அந்த விக்ஸ் விக்ஸ்ல வந்து விக்ஸோட கொஞ்சம் ஹெவியா இருக்கு. ஆமா, நொங்கு கொண்டு வந்திருக்காரு ஐயா.
வாங்க வாங்க, நீங்க சாப்பிடுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு நீங்க எத்தனை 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 வருஷமா போறீங்க சாமி?
இதோட மூணாவது வருஷம்.
நீங்க மணி மணிகண்ட சாமி.
ஆ ஆமா, அதனால தான் மணி கழுத்துல கட்டி விட்டாங்க.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுண்ணாத்துல வந்த சாமி. என்ன சுண்ணாத்துல வந்த சாமி? அவன் முதலாவது வீட்லயே ஏர்போர்ட்ல பார்த்துருப்போம் தெரியுமா? இந்த சாமியெல்லாம் சும்மா எப்படி சாமி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
போல சாமி.
ஹலோ மக்களை வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். தொண்டை கொஞ்சம் கிச் கிச். இன்னைக்கு நம்ம சபரிமலை பயணத்தோட ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோ வித்தியாசமான வீடியோவா இருக்க போது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி அப்படி குற்றாலம் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். குற்றாலம்ன்றதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தறிவு அப்படின்னு சொல்ற இடத்த வந்து இப்போ நாங்கள் நிற்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு அருவி ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அங்கே போய் குளிக்கலாம் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கே நாங்கள் போய் குளிச்சுட்டு என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்துருப்பீங்க. இப்படி ட்ரெஸ் நான் உண்மையாகவே போட்டதில்லை. எப்படி இந்த ayyapa பக்தர்கள் இருக்கிறாங்களோ அவங்கள போலவே நானும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு கருப்பு கடலான வேஷ்டியெல்லாம் உடுத்திருக்கிறேன். அவங்களோட போகும்போது வந்து நாமளும் அவங்கள மாதிரி இருக்கணும், வித்தியாசமா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த உடுப்பெல்லாம். இதுல இருந்து போயிட்டு அந்த ஐந்தறிவு அருவி எப்படி இருக்கு, அந்த தண்ணி பாஞ்சு கொண்ட அருவி எப்படி இருக்குன்றதையும் இங்க இருக்கக்கூடிய கடைகள் சிலதையும் காட்டிட்டு அப்படியே உங்களுக்கு இன்றைய சபரிமலை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டினியூ பண்ணி காட்டுறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ayyapa சுவாமி எல்லாருமே வந்து இருமுடி கட்டுறதை இங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம இருமுடி கட்டிட்டு வந்து நம்ம சபரிமலை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்க வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளோட சேனலுக்கு நீங்க முதல் முறையா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருமுடி கட்டிட்டு அவங்க இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. திருச்சியிலேருந்து சபரிமலைக்கு பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூடமெல்லாம் ஏற்றி தேங்காய் உடைச்சி இப்போ இங்கேருந்து வந்து அவங்களோட பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இதுதான் பஸ் பாருங்க. பஸ் பார்க்குற சும்மா மஞ்சள் கலரில் என் கருப்பு கலரில் மிக்ஸ் பண்ணி நல்லா பல பல பலன்னு இருக்குது. நல்லா இருக்குது, பார்க்குறவே வடிவாக இருக்குது.
சுவாமி சரணமையப்பா.
பாருங்க, இன்னொரு பஸ் நிற்கிது. இதுவும் வந்து ayyapa சுவாமியாக்கள் வரப்போகிற பஸ் தான். அவர் கொஞ்சம் தப்பட்டு முகாமில் இருந்து கிளம்புறோம். தொடர்ச்சியாக நாங்கள் போகிற பாதைகள் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம். திருச்சியிலிருந்து பயணம் ஆரம்பம்.
இல்ல மேல வர போர்டை பாத்தீங்கன்னா தெரியும், திண்டுக்கல், அதே மாதிரி ஸ்ரீரங்கம். இப்போ நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஐந்தறிவு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒரு குளிக்கக்கூடிய இடம், இல்லாட்டி ஒரு அருவி அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இடத்துல நாங்க நிக்கிறோம். பாத்தீங்கன்னா சபரி டிஷர்ட் ஸ்டால் அப்படின்னு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பையா ஒரு ஆளை பார்த்துருந்தோம்.
வாங்க பைய வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் பையா, என்ன பேர் என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் தாமஸ்.
தாமஸ். ஃபுல் பேர் தாமஸ் தானா?
தாமஸ்.
தாமஸ். இங்கே தான் நீங்கள் பிறந்தீங்களா? அப்படியா?
ஆமாம், இங்கே தான் பிறந்தோம்.
அப்பா அம்மா எல்லாமே இங்கே இருக்காங்க, எல்லாமே இங்கே இருக்காங்க.
ஆமாம், இங்கே தான் எல்லாம்.
Right, okay. இவர் பார்த்தீங்கன்னா பையா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் தெரியல எங்கன்னு சொல்கிறது, இந்தியாவில் எந்த சைடு பையா உங்களோட?
South Indian.
South India side மாதிரி தான் அவர் ஃபேஸ் கட் அவர் இருக்கார். பட் தமிழ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருக்காரு. ஒரு ட்ரெஸ் கடை ஒன்று இருக்குது நம்ம வந்த குற்றாலம் ஐந்தருவியில், அதில் தான் அவர் இருந்தார். அவர்கிட்ட சும்மா ப்ரைஸ் எல்லாம் கேட்டு போயிடும். பையா, இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் என்ன ப்ரைஸ்? இந்த ஆம்கட்ஸ்
சிஓ பூரா நூறுரூவா, நூற்றி இருபது, நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு நம்ம கடையில்.
நூறுரூவா போட்டுருக்கீங்க. டிஷர்ட்ஸ் எல்லாம்
ஆ, சீப் பண்ணுறது. டீஷர்ட்ஸ்லாம் ஹாஃப் அண்ணா இரநூத்தி நாற்பது.
ஹாஃப் ஹேண்ட்
ஆ, ஹாஃப் அண்ணா ஃபுல் அண்ணா இரநூத்தி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது ரூபா. ஷர்ட் எல்லாம் அவர் Same எல்லாமே அந்த ரேட்ஸ் தான்.
ஷர்ட்டு same rate two forty. ஆ ம் சாக்ஸ்லாம் நூறுரூவா, ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி பையா? அது எல்லாமே நூறுரூவா.
எல்லாம் நூறுரூவா.
எத்தனை வருஷமாக கடையில் இருக்கீங்க நீங்கள்?
இத்தனை வருஷமாக, ஒரு மூணு வருஷமாக ஆகுது.
மூணு வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி படிச்சுட்டே தான்.
படிச்சுட்டு இருந்தீங்க. அவர் தானே பாஸு?
ஆமாம், படிச்சுட்டே தான். ஆமாம் ஆமாம்.
அவர் தான் உங்கள் பாஸ். அவரோட இருக்கீங்க.
ஆ இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
தமிழ் நல்லா பேசுங்க.
ஓகே.
சரி பையா, போயிட்டு வரோம். Thank you.
அவரு
ஸோ என்னோட வாரது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பேர் சாமி?
ஹரிஹரன்.
ஹரிஹரன். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா தான் ஆள் வந்து ரொம்ப பெருசாக இருக்காரு. அவருக்கு வந்து இருபது வயசு தான். இவர் வந்து நேற்று நம்ம அந்த இலங்கை முகாமுக்கு போயிருந்தானே, அங்கே வச்சு தான் இவரை பார்த்தேன். இவரும் வந்து சாமியா மாலை போட்டுட்டு நம்மளோட இலங்கையிலேருந்து நம்ம போகிற அந்த மன்னார்லேருந்து வந்திருக்கக்கூடிய சாமி மாரோட சேர்ந்து தான் இந்த முறை வரணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட தான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்காரு. அவரோட பஸ் தான் கிட்டத்தட்ட அவரோட மாமாவோட பஸ் அது. இவர் தான் வந்திருக்காரு நம்மளோட. இவர் நம்மளோட வந்ததுலேருந்து நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. அப்படியே சாமி.
ஆமா சாமி,
ஆனால் கொஞ்சம் குழப்படி பண்ணுறாப்புல, வீடியோ எடுக்கும்போது சத்தம் போடுறாரு, இடையில வந்து வீடியோ போடுறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் காலைல நாலு மணி குளிச்சோன்னு சொன்னதான் அந்த ஐந்தறிவு மலை, அந்த மலையை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்ட கொண்டு போய் காட்டுறோம். சும்மா வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல் வியூ பாயிண்ட்லாம் நறுக்கு நறுக்குன்னு உழுவுது சாமி.
நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்களா சாமி?
நீங்களே ஐயோ இல்ல சாமி, கொஞ்சம் பாருங்க.
என்ன சாமி நீங்க நம்மளே காம்படிஷனா வந்தது போல இருக்கு.
டஃப் கொடுப்போம் நாங்க வந்தா.
சரி இப்படி ஏறிடும். மற்ற சாமி நீங்க சாமி நீங்க எத்தனை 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 வருஷமா போறீங்க சாமி?
நீங்க எங்க கூட இன்னும் ரெண்டு சாமி வந்தாங்க. இதோட மூணாவது வருஷம், மூணாவது.
நீங்க மணி மணிகண்ட சாமி.
ஆ ஆமா, அதனாலதான் மணி கழுத்துல கட்டி விட்டாங்க எங்களுக்கு.
அப்படியா? பாருங்க, நான் மலையை காட்ட போறோம் பாருங்க.
மலையில முக்கியமானவங்களே இவங்கதான்.
இங்க பாருங்க
என்ன பொண்ணு
எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துக்கு ஏன் வந்து ஐந்தறிவு அப்படின்ற பேர் வந்துன்னா பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அஞ்சு விதமா கொட்டுது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. கிட்டத்தட்ட பாக்குறதுக்கே வந்து தண்ணியெல்லாம் வந்து சாதாரணமா நீங்க நினைக்கிற அளவு கூழ் இல்லை, ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு கூலாக ஜில்லாக இருந்துச்சு தண்ணியெல்லாம் காலைல வரும்போது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் வந்து குளிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸ் எடுத்து தனியாக வந்து ஒரு பேரிகேட் மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து சோப் வந்து பாவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக அளவு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நீல கலர் துண்டோட வந்து ஒரு கோயிலுக்கு போகிற பக்தர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு காவி நிறம், அதே மாதிரி பச்சை நிறம், கருப்பு நிறம்னு சொல்லி எல்லா வித்தியாசமான கோயில்களுக்கு போகிற சுவாமிமாரும் வந்து இந்த இடத்துல வந்து குளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குற்றாலம் காவல்துறை அறிவிப்பு, அதாவது குற்றால பிரிவுக்குள்ள தான் வந்து இந்த ஐந்தறிவு மலை வந்து இருக்குது பாருங்க. குளிச்சுட்டு வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி வச்சிருக்காங்க. இதில் வந்து விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சிருக்காங்க. இதில் குளிக்கக்கூடிய பக்தர்கள் தேவைன்னு சொன்னால் பூசிக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பாருங்க, எல்லாரும் பூசியிருக்காங்க. சரி, வணக்கம்.
அதே மாதிரி அதே எடுத்து காமிங்க. நூறுரூவா தைலம்.
என்ன சாமி சாமி இதெல்லாம்?
இது மூட்டு வலி தைலம் சாமி. மூட்டு வலி தைலம் இருக்குது, வெற்றி வேர் இருக்குது, சாதிக்காய் ஊறுகாய் இருக்குது, சைன் பீனாயில் இருக்குது.
ஆ எல்லாமே இங்கே பண்ணுறதா?
ஆமாம்,
குற்றாலம் இந்த இதில் பண்ணுறது.
இந்த மூலிகை தானே, பூரா மூலிகை தான்.
இது ஃபுல்லாகவே மூலிகை இருக்கிறது. சரி சரி சரி. எவ்வளோ தைலம் சாதாரணமாக இருக்குது?
இது நூறுரூவாய்க்கு இருக்குது.
ஆ அறுபது ரூபா.
சின்ன பாட்டில் அறுபது ரூபா. ஆமாம், சாதிக்காய் ஊறுகாய் நூறுரூவா.
எப்படி சாமி சீசனுக்கு மட்டும்தான் இங்கே க்ரௌட் அதிகமாக இருக்குமா, இல்லை எப்பயுமே வருவாங்களா இங்கே?
இது சீசன் மாத்திரம் தான் இருக்கும்.
இந்த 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 மாதங்கள் தான்.
ஆமாம், நவம்பர் டிசம்பர் இருக்கும்.
ஆ சரி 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 சரி. நவம்பர் டிசம்பர்
அப்புறம் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த டைம்.
அந்த அந்த அஞ்சு மாதத்துலேயும் க்ரௌட் இருக்கும்.
ஆமாம், அந்த டைம் அந்த டைம் நம்ம எல்லாமே உள்ளூர் தான், எல்லாம் லோக்கலாக தான்.
நீங்களாம் எப்படி இங்கே லோக்கலில் இருக்கீங்களா? பக்கத்தில் உள்ளூர் தான். சரி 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 சரிங்க சாமி.
சரி சரி.
பாருங்க, குருசாமி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன சாப்பிட்றாருன்னு தெரியல. இங்கே பாருங்க, குருசாமி வந்து இப்போ காலையிலே வந்து எத்தனை மணி? ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்காரு. நொங்கு வெறும் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, அதில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
வெறும் வயிற்றுக்கு நல்ல அவங்க அங்கே
இப்போ குருசாமி, நான் இங்கேருந்து எங்கே போகிறோம்? குற்றாலத்தில் இந்த ஐந்தர்லேருந்து எங்கே போகிறோம் அடுத்தது நேராகவே?
இதெல்லாம் அச்சன்கோவில் ஆரியங்க.
நொங்கு கொண்டு வந்திருக்காரு ஐயா.
வாங்க வாங்க, நீங்க சாப்பிடுங்க. வெறும் சாப்பிடுங்க.
எங்கள் எங்களுக்கு ஒரு ஆள் இருக்காரு, அவர் வந்தா சாப்பிடுவோம்.
எங்களோட கே கே கேஷியர் வரும் சார். எவ்வளோ எவ்வளோ ஐயா நொங்கு இது?
நொங்கு மணி ஐம்பது.
ஐம்பது ரூபா.
ஆ, நொங்கு போட்டு நொங்கு போட்டு பதினஞ்சு ஐம்பது ரூபா.
ஆ என்ன போட்டு? ஐம்பது ரூபா. என்ன ஸ்பெஷல் அது? என்ன டேஸ்ட் அது? என்ன?
அது வந்து உடம்பு வலிக்கு, உடல் புண்ணு, சாமி தான் முக்கியமாக குடிக்கணும்.
சாமிங்க குடிக்கலாமா? பாத்து
ஆ
எல்லாம். ஆமாம், வெளியூர்லேருந்து வரனால சூட்டு நல்லது, நீர் நாங்கள் லோக்கல் தான்.
ஆ நீங்கள் லோக்கலில் இங்கே தான் இருக்கீங்களா? எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இப்படி?
நான் ஆறு வருஷம் ஆகுது.
வருஷமாக செய்கிறீங்க. சரி சரிங்க சாமி.
சரி வாங்க. நம்ம
இது வந்து சிப்ஸு, இது ஒரு ஐட்டம் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸு. அது என்னம்மா? சோளம் sweet corn மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
Sweet corn sweet corn ஆ பண்ணி கொடுப்போம்.
Right right. எவ்வளோ எத்தனை வருஷமாக பண்ணுறீங்கம்மா?
அது நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக.
ரெண்டு வருஷமாக பண்ணுறீங்க. பரவாயில்லையா பிஸ்னஸ் எல்லாம்?
ஆ நல்லா இருக்கும்.
நீங்கள் லோக்கல் தானே? நீங்கள் என்ன மாதிரி எந்த சீசனில் உங்களுக்கு கூடுதலாக பிஸ்னஸ் இருக்கும்?
ஆ நாங்கள் லோக்கல் தான். எங்களுக்கு வந்து அந்த லாங் சீசனில் தான் கூடுதல் பிஸ்னஸ்.
மே ஜூன் ஜூலை மாதிரி அந்த அந்த டைம் மாதிரி.
ஆ ஜூன்
ஆ right right.
June July August.
June July August. இது எவ்வளோம்மா அந்த இது அந்த ஸ்வீட் கார்ன் பண்ணுறது?
இது முப்பது ரூபா. அது முப்பது ரூபா.
முப்பது ரூபா. சரிங்கம்மா, சாமி சாமி. இது பாருங்க, ஹோட்டல் தளபதி. ஹோட்டல் தளபதி நான் விஜய் தளபதி இல்லை, ரஜினி நடத்த படுத்துகிற தளபதி.
நம்மளோட சாமியெல்லாம் நினைக்கிறாங்க பாருங்க. நம்மளோட சாமி மாதிரிலாம் குளிச்சுட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க கடையில். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா?
நல்ல நல்ல சுகமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து கன்னிசாமி குருசுவாமி காட்டணும் தானே, அதே மாதிரி இப்போ இவர் இந்த மணி போட்டிருக்காரு பாருங்க. இந்த மணி போட்டால் மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மூன்றாவது முறையாக வந்து அவங்க ayyapa மலைக்கு போகிறதுனால, sabarimalai க்கு போகிறதால அவங்கள மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார்.
சாமி எப்படின்னா பதினாலு வருஷம் கடை வச்சிருக்கோம்.
ஆ
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ஐம்பது பைசாலேருந்து ஆரம்பிச்சு இப்போ பதினஞ்சு ரூபா டீ இதாயிருக்கு. ஏன்னா விலைவாசி ஆமாம் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி, ஏன்னா பால் விலை எல்லாமே ரேட்டு ஏற ஏற இது ஒன்று ஒன்று இதுவும் பொருளாதாரமும் ஏறி இருக்கு, கடை வாடகை எல்லாம் கணக்கு பண்ணி இருக்கு.
மூணு ரூபா டீ டீ வந்து மூணு ரூபா இருந்துச்சு, எல்லாமே கூட இருக்கு.
அது மாதிரி இப்படி இவ்வளோ தான் சேர்க்கணும் படை. முன்னால் வந்து தண்ணி ரொம்ப சேர்ப்பாங்க, இப்போ அவ்வளோலாம் சேர்க்க முடியாது, தண்ணி சேர்க்காம தான் போட்டு கொடுக்கணும்.
ஆ Right right. Charge பண்ணுறதுக்கு எப்படி எடுத்துருக்கீங்க சாமி? இது சார்ஜ் பண்ணி கொடுப்பீங்களா இங்கே வேறு?
சார்ஜ் பண்ணது எப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்படின்னா வார சாமிகளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறோம் சார்ஜ். என்னன்னா இது பேட்டரி எல்லாமே கரண்ட் போனாலும் ஏறாத மாதிரி, டைமிங் கிடையாது.
ஆ ரைட். ஆ
அவங்களுக்கு வந்து செல்லு வந்து இங்கே நைட்டு வந்து தங்குவாங்க, ஸ்டே பண்ணுவாங்க.
ஆ ஆ
சரியா? ஸ்டே பண்ணும்போது அவங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். இப்போ லாக்கர் வச்சோம்னா நாற்பது ரூபா லாக்கருக்கு உள்ள போய் வைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது லாக்கர் வைக்கிற மாதிரி அங்கே தூங்குறவங்க வந்து செல்லு எப்படியும் கையில் வச்சு தான் தூங்க முடியாது, மிஸ் ஆயிரும்.
அது சரி.
அது சேஃப்டி மாதிரி லாக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு சார்ஜும் இதாயிரும்.
சார்ஜும் போட்டுடலாம். ஆ சரி சரி.
ஏன்னா போகிறவங்களுக்கு சார்ஜ் இருக்காது. ஏன்னா இங்கே வந்து கரண்ட் பில்லு வந்து கடை கரண்ட், ஏன்னா எல்லாமே என்ன டெம்பரரி கடை எல்லாமே, அதனால வாடகையும் கூட இருக்கும்.
ஆ
கரண்ட்டும் வந்து எப்படின்னா கூட ரேட்டு வரும். அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு இதாகும்.
ஆ நீங்கள் பதினாலு பதினாலு வருஷம் பண்ணுறீங்க கடை.
பதினாலு வருஷம் பண்ணுறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபால இருந்து இப்போ இருபது ரூபா வந்துருக்கு.
ஆ சார்ஜிங் அஞ்சு ரூபா ஸ்டார்ட் பண்ணிச்சு.
அஞ்சு ரூபா ஸ்டார்டிங்.
சரி சரி சரி. அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, இந்த ஏரியாவுக்கு அதிக அதிகமாக வாரது யார்?
இங்கே வராங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேருந்து வராங்க.
எல்லா ஸ்டேட் ஸ்டேட்லேருந்து வராங்க,
ஆமாம், எல்லா ஸ்டேட்ல வந்து வராங்க. இப்போ எப்படின்னா வெளிநாடுலேருந்து வராங்க. ஒன்று ரெண்டு பயணிகள்.
வெளிநாட்டிலேருந்து வராங்க.
இங்கே இங்கே சீசன் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மழை காலம் கேரளாவோட டச்சப்பில் இருக்குமா அந்த சைடில் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்.
ஆ ஆ
இது வந்து ஐயப்பன் கோயில் சீசன், கார்த்திகை மார்கழி தை அதோட முடிஞ்சு. மொத்தத்திலே வந்து வேலைகள்னு பார்த்தீங்கன்னா சராசரி ஆறு மாதம் தான்.
ஆறு மாதம் இருக்கும்.
அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளே வராது, ஒன்று ரெண்டு தான் வரும்.
அதை வச்சு எல்லாம் கட்
இங்கே வந்து சம்பளத்துக்கே ஓடும். அந்த ஆறு மாதத்தை வச்சு தான் அந்த ஆறு மாதத்துக்கும் சாப்பிடணும்.
அடுத்த ஆறு.
எல்லா வேலையும் அப்படி தான்.
நீங்கள் எல்லாம் லோக்கல் தான் சாமி?
ஏன்னா லோக்கல் தான் எல்லாருமே.
சரி சாமி, சாமி சார் சாமி அஞ்சு வாரம் நம்ம சாமியெல்லாம் வந்திருக்காங்க. நம்ம ஏர்போர்ட்டில் பார்த்தோம் நம்மளோட சாமி. சாமி சரணம். வீடியோ பார்த்தி வீடியோ பார்த்தீங்களா? என்ட்ரிலே நீங்கள் வந்துடுவீங்க. சாமி சரணம்.
பிஸ்கட் அந்த சாமி, பிஸ்கட் அந்த சாமி.
ஆ ஆ விஷயம் சாமி. சாமி சரணம். சாமி சரணம்.
அப்ப இப்படியே பாத்தீங்கன்னா நான் சொன்னேன், எங்களோட ஜாயின் ஆறீங்க மலைக்கு.
அது எங்கேயோ இப்போ சுற்றி வந்துடும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுண்ணாத்துல அந்த சாமி. என்ன சுண்ணாத்துல அந்த சாமி நம்ம முதலாவது வீட்டிலே ஏர்போர்ட்டில் பார்த்துருப்போம். ஆ நம்ம குட்டி சாமி ரெண்டு இருக்காங்க. பார்த்தீங்களா வீடியோ ரெண்டு பேரும் முன்னுக்கெல்லாம் போட்டிருந்தோம் உங்களை பார்த்தீங்களா? நான் வீடியோவில் காட்டினேன். அவர் இருந்தார்ல முன்னாடி, நேற்று பார்த்துருப்பீங்க.
நான் ஷேர் பண்ணி விட்டேன் எல்லாம் அவங்களுடைய.
சாமி எல்லாம் சந்திப்போம், போகிற வழியில சந்திப்போம். சரி சாமி, குட்டி சாமி போயிட்டு வா.
இவங்களை நம்ம யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நம்ம ஏர்போர்ட்டில் பார்த்துதானே அந்த சாமி மாதிரிலாம் இதில் திரும்ப நிற்கிறாங்க. குற்றாலத்தில் அவங்களும் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க போன வழி வேறு, நம்ம போன வழி வேறு.
பஸ்ஸுங்க
அரசாங்க சாமி போயிடுச்சு. பாருங்க, இப்போ எல்லாருமே கூடுதலாக யூஸ் பண்ணுற பஸ்ஸை பாருங்க. இப்படி இது இது நம்மளோட பஸ்.
நம்ம கரிஷ்மா நாகர்கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸான பஸ்ன்னு சொல்லுவாங்க.
நம்ம பஸ் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு பஸ். என்ன சாமி
நாகர்கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸான பஸ் இது.
உங்களோட இந்த இவர் தான் பஸ் ஓனர் சாமி. இங்கே பாருங்க சாமி, பஸ் ஓனரை பாருங்க சாமி.
ஐயோ இல்ல சாமி,
என்ன சாம்பார்லாம் செஞ்சு வச்சுன்னா சாமி சாமி ஊட்டியிலேருந்து வந்திருக்கோம்
சாமி சார், எங்கேருந்து வந்திருக்கீங்க சாமி? ஊட்டி. ஊட்டிலேருந்து வந்திருக்கீங்களா? இப்போ இவங்க வந்து ஊட்டிலேருந்து வந்திருக்காங்க. இந்த ஐந்தறிவு பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம இலங்கையிலேருந்து வந்த மாதிரி இவங்க வந்து சமையல்லாம் அவங்களே செஞ்சு சாப்பிட்ற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சாமி வந்து எத்தனை வருஷம் சாமி போறீங்க?
சாமி. நான் இது பதினேழாவது வருஷம்.
பதினாலாவது வருஷம் போறீங்க. நீங்களும் போகலாம் சாமி?
பதினாலுங்க சார்.
பதினாலு சாமி. சரிங்க சாமி. சாமி சார், கிட்டத்தட்ட நம்மளோட பக்கத்தில் அந்த கேண்டி நூறலியா பக்கம் இருக்குதானே, அதே மாதிரியான ஒரு கூல் கிளைமேட் தான்.
சாமி சார் வாங்க.
ஆனால் காலமாக குளிச்சோம் பாருங்க, ஒரு குளியல் உண்டு. எப்பா எப்படி இருந்து தெரியுமா இந்த சாமியெல்லாம் சும்மா எப்படி சாமி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
குளிர் போல சாமி.
Okay okay. இன்னொரு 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 நொங்கு நொங்கு அண்ணன் கொண்டு பாருங்க. ஒரு ஐயாவோட பார்த்தோன்னா அதே மாதிரி நொங்கு போகுது பாருங்க.
ஏதோ ஸ்பீச் கொடுக்குறீங்களா?
கேரளா ஸ்பைசஸ் அண்ட் ஹேர்பல்ஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூலிகை மருந்து கடை மாதிரி தான் இவங்க வந்து ஃபுல்லாகவே என்ன சொல்றது ஷோரூம் மாதிரிலாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த கடைக்குள்ளேயும் போய் நாங்கள் பார்க்கலாம் இந்த விஷயத்தை. இதில் முன்னுக்கு என்ட்ரி ஆகும்போதே பாருங்க, க்ரீன் டீ, குங்கும தைலம்லாம் போட்டிருக்காங்க. வணக்கம் சாமி.
வணக்கம், பேர் ஹரி.
என்ன பேர் உங்களுக்கு? எத்தனை வருஷமா கடை பண்ணுறீங்க?
இங்கே ரெண்டு வருஷமா. ஆனால் எங்களுக்கு இதில் எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் மேலே சர்வீஸ் இருக்கு.
ஆ, நீங்கள் கேரளாவா?
கேரளா கேரளா எல்லாம் கேரளா ஆயுர்வேதிக் ஐட்டம் தான் எல்லாமே.
கேரளா. உங்களுக்கு பேசுகிற தெரியும். ஆ, எல்லாமே கேரளா இருக்குது.
I S O G M P certified item, side effect வராது.
ஆ ஆ
நீங்கள் எது ஐட்டம் எடுத்துகிட்டு போனாலும் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் தரும். நெக்ஸ்ட் தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணால் கொரியரில் தரும் உங்களுக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட்.
எல்லாமே எங்களுக்கு ஸ்பெஷல் வந்துட்டு
என்ன ஸ்பெஷல் சாமி?
நீலிபிருங்காதி ஹேர் ஆயில் ரொம்ப ஃபேமஸ் ஐட்டம்.
இது தலைமுடி கொட்.
ஹேர் ஃபாலிங் கம்ப்ளீட்லி நிற்கும்.
ஓகே.
ஹேர் க்ரோத்து, ஹேர் திக்கு, முன்னாடி ஃபாலிங் ஆன இடத்துல புது முடியாது. ரிசல்டட் ஐட்டம்.
என்ன ப்ரைஸ் சாமி இது?
அது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு லிட்டரு.
ஆ, ஒரு லிட்டர் இது.
ஒரு லிட்டர். அது ஒரு லிட்டர் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது ப்ரிமிச்சர் கிரே போயிடும், இளநரை இருந்தால் அது போயிடும், ப்ளஸ் இது டேண்ட்ரஃப் போயிடும்.
ஆ
இது சின்ன வயசுலேருந்தே கொடுத்தா ஹேர் ஃபாலிங் எல்லாருக்கும் ஹேர் ஃபாலிங் கம்ப்ளீட்லி நிற்கும். அது எந்த வயசுல உள்ள ஆளுங்க எடுத்தாலும்.
ஆ ஆ சாமி.
இது extra virgin coconut oil, Bhringraj, amla, கத்தாழை, கறிவேப்பிலை, இண்டிகோ பவுடர், கோட்டு மில்க்கு, பதினெட்டு ஆயுர்வேதிக் ஐட்டம் சேர்த்து தயார் பண்ணது. ஸோ உங்களுக்கு ஹேருக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்கும்.
ஆ ஆ ஓகே சாமி.
பட் இது யூஸ் பண்ணும்போது வேற கெமிக்கல் ஆயில், கெமிக்கல் ஷாம்பு எதுவும் தலைக்கு தேய்க்கக்கூடாது. ஸ்பெஷல் தலைவலி தைலம் வரும். ஜஸ்ட் உள்ளங்கை கொஞ்சம் காட்டு. ரெண்டு கையில் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. ரெண்டு கைக்கு நல்லா தேய்ச்சிடுங்க.
எடுங்க சாமி, அப்படி எடுங்க. என்ன எடுங்க?
ரெண்டு கையில நல்லா தேய்ச்சிடுங்க. தேய்ச்சி நல்லா கவர் பண்ணி த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா உள்ள இழுங்க. ரெண்டு கையும் கவர் பண்ணு.
அது தலைவலி, தொண்டவலி, ஜலதோஷம், மூக்கடப்பெல்லாம் நல்லா கேட்கும். அது அஞ்சு டைப் துளசியோட மிக்ஸ் சாமி.
நல்ல கார காரமா இருக்கு சரியான
அது துளசி மிக்சிங் வரும். அஞ்சு வெரைட்டி டைப் துளசியோட மிக்சிங் வரும்.
அந்த மிக்ஸிൻ്റെ மிக்ஸிൻ്റെ
நல்ல காரமா இருக்கு, சரியான காரமா இருக்கு. அந்த விக்ஸ் விக்ஸோட வந்து விக்ஸோட கொஞ்சம் ஹெவியா இருக்கு.
ஆமா ஆமா, அது நேச்சுரல் ஐட்டம் தான்.
விக்ஸோட ஹெவியா இருக்கு.
அது நேச்சுரல் ஐட்டம் தான்
மிக்ஸுண்டது நல்லா
எவ்வளவு சாமி இதெல்லாம்?
சாமி.
நல்லா இருக்கு.
அது செட் எடுத்தா அஞ்சு பீஸ் வரும், ஆயிரத்தி நூறு ரூபா வரும். சிங்கிள் பீஸ் எடுத்தா டிஸ்கவுண்ட் போக டூ ஃபோர்ட்டி வரும்.
Two forty. இந்த எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் தான்.
அது குவாலிட்டி இருக்கும். அது குவாலிட்டி எல்லா பொருள் மேலேயும் ஃபோன் நம்பர் இருக்கு.
குவாலிட்டி, இதோட குவாலிட்டி குவாலிட்டி.
நீங்க ரிவ்யூ புக்கு செக் பண்ணலாம் சார். இங்கே வாங்கிட்டு போயிட்டு எங்களுக்கு ரிப்பீட் ஆர்டர் தரும் கஸ்டமர்.
ஆ
வாங்கிட்டு போயிட்டு ரிப்பீட் ஃபோன் பண்ணி ஆர்டர் தரும்போது அவரோட உள்ள டீட்டெயில்ஸ் தருது எல்லா ஐட்டம்.
நீங்கள் இதை எங்களுக்கு போஸ்ட் பண்ணி விடுவீங்களா? அனுப்பி விடுவீங்களா?
ஆமாம், எந்த ஊர் உங்களுக்கு?
அவங்க சுவிட்சர்லாந்து.
சுவிட்சர்லாந்து. மேடம், ஆஸ்திரேலியால எங்களுக்கு கஸ்டமர், நீங்க செக் பண்ணலாம் ரிவ்யூ.
ஆஹா.
இப்போ ரீசென்ட்லி ஒரு கொரியர் அனுப்பிச்சு கொடுத்தாரு. ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கடையினுடைய அந்த கேரளா ஸ்வீட்ஸ் கடையோட நம்பர்லாம் இதில் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்களே தருவாங்க அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே மருந்தெல்லாம் வந்து ரொம்ப காரமாகவும் என்ன சொல்கிறது, அந்த ஆயுர்வேதிக் மருந்து தானே, அதனால ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இத்தனை மர நோய்களுக்கு வந்து இருக்குது. என்ன சொல்கிறது, இந்த முடி கொட்டுறது, வாதம், அப்புறம் சொறி சிரங்கு, தலை குத்து, அப்படி நிறைய விஷயத்துக்கு வச்சுருக்காங்க. அதனால் எப்பயுமே ஆயுர்வேதிக், கேரளா ஆயுர்வேதிக் நல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் அவர்கிட்ட உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஐந்தறிவு அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த கடை இருக்குது. இந்த கடைகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மூலிகை வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இதில் இடத்துல பாருங்கள், இது வந்து பைக்ஸ்லேயும் வந்து இதில் விற்கிறாங்க. நிறைய பொருட்கள், மூலிகை பொருட்கள் வந்து எடுக்கலாம் அந்த சாமி, நிறைய வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கடையாக இருக்குது. ஏன்னா இந்த பிரதேசத்தில் வந்து அதிகளவான மூலிகை பொருட்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து அதிகளவாக வார பக்தர்கள் இல்லாட்டி மக்கள் வந்து இந்த மாதிரியான மூலிகை பொருட்கள் வாங்குவாங்களாம். என்ன சாமி?
குறிஞ்சிக்காய் கால் வெடிப்பு, முகப்பரு, தேமலுக்கெல்லாம் போடக்கூடியது.
குறிஞ்சிக்காய் பார்த்தீங்களா?
ஆமாம், கால் வெடிப்பு, முகப்பரு, தேமல், பத்து அலர்ஜிக்கெல்லாம் போடக்கூடியது.
நிறைய. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து இதில் அவங்களோட ஒரு வெஹிக்கிள் இருந்தது, திருமூலர் ஆயுர்வேத மசாஜ் அப்படின்னு சொல்லி. ஸோ அண்ணாட்ட கேட்டு பார்ப்போம், என்ன மாதிரி மசாஜ் பண்ணுறீங்க சாமி, அதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகுது சார்?
ஒவ்வொரு மசாஜை பொறுத்து.
சாதாரணமாக பேசிக்கான அமௌண்ட் அறுநூற்றம்பது ரூபா
அது சாதாரண மசாஜ்னா அறநூற்றம்பது ரூபா வாங்குவாங்க. பாக்கி ஒவ்வொரு மூலிகை மசாஜ் இருக்குது, அதுக்கு தனி ரேட்டு.
தனி ரேட் வரும். இப்போ அறுநூத்தம்பது ரூபா மசாஜ்னா எவ்வளோ நேரம் மாதிரி பிடிக்கும் சாதாரண?
ஒரு கால் மணி நேரம் போடுவாங்க. கால் மணி நேரம், இருபது நிமிஷம் போடுவாங்க.
கால் மணி நேரம் பண்ணுவாங்க, இருபது நிமிஷம் மாதிரி போடுவாங்க. ஆ சரி சாமி, சரி சாமி, சரி சரிங்க சாமி, பார்ப்போம். உங்கள் நம்பரே அதில் போட்டு விட்றேன். யாராவது தேவைப்பட்டாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க சாமி. நீங்களே கூப்பிட்டு போயிருவீங்களா இங்கே வந்தால்? இல்லாட்டி நீங்கள் கூப்பிட்டு போயிருவீங்க? நீங்களே கூப்பிட்டு போயிருவீங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆயுர்வேத மசாஜ் இந்த பண்ணக்கூடிய இடம் குற்றாலத்தில் இருக்குது. அதாவது ஐந்தறிவுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போகணுமா, அவங்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய நம்பர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னு சொன்னால் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட எல்லா கடையிலுமே நாங்கள் பார்த்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட பஸ் தான் நிற்கிது. இந்த மலை இருக்கா, இந்த மலையோட வியூ இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பெரிய ஒரு மலை இருக்குது. சரி, நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே போக போகிறோம். பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு இங்கேருந்து நம்மளோட பயணத்தை சபரிமலை நோக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் ஐந்தறிவுலேருந்து நான் போயிட்டு இருக்க ஏரியா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரியன் காவு.
ஆரியன் காவு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அங்க கோயில் இருக்கா? அங்க ஒரு ஐயப்பன் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பார்த்துட்டு தான் அப்படியே.
குளத்து பிள்ளைங்க சூப்பரா இருக்கும்.
என்ன சாமி இது? என்ன சாமி இது?
அதனால இது பால் படுன்னுவாங்க. நம்ம திருச்சியில கொஞ்சம் ஃபேமஸ்.
பாருங்க, இவரை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த தட்டை பிடிங்க சாமி, அப்படியே அப்படியே காட்டுங்க சாமி.
இது பால் பன் நம்ம திருச்சியில கொஞ்சம் ஃபேமஸா இல்ல, நம்ம ஃபேமஸ்ன்னு சொல்லிக்க வேண்டியது.
பால் பால் சாமி வந்து ஃபுல்லா ஃபன் பண்றாரு பாத்தீங்கன்னா.
இது வந்து பிச்சா அப்படியே பன் அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கு. வெண்ணையா எப்படி சொல்றது, இப்படி பிச்சு காட்டுற பாருங்க.
ஆ ஜவ்வு மாதிரி பிச்சு காட்டுற பாருங்க.
ஆஹ் இங்க இருக்க இப்படி எடுத்து ஆஹ் இப்படி எடுத்து சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்.
இப்ப சாமி பண்ணப்படி பண்ணப்படி சாமி பண்ணப்படி இது பாருங்க பண்ணு அப்படியே ஆ ஜவ்வு மாதிரி வருதா?
ஆஹ் ஆஹ் அப்படிதான் இருக்கு. இப்ப எங்க விஷ்ணு சாமி சாப்பிட சொல்லுவாரு. இந்த டிராவல் நீங்க மொத்தம் அடுத்த வருஷம் நீங்க எல்லாம் வரணும்னு நினைச்சீங்கன்னா கால் வித்து விஷ்ணு அப்படின்னீங்கன்னா ஸ்ரீலங்கால எங்க இருந்தாலும் புடிச்சுக்கோங்க.
பால் பண்ணு ரொம்ப டேஸ்ட் டேஸ்ட் அள்ளும்.
ஏன் சொல்றேன்னா இந்த டிராவலிங்ல ஃபுல்லா
இங்க பாருங்க, நம்ம டிரைவர் அண்ணனை பாருங்க. அவர் வந்து கேரளா டிரைவர் அண்ணா. கரெக்டா எடுத்துரும் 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 எடுத்துட்டா போச்சு.
ஆனா அவர் ஒரு பேட்டி எடுத்துருவோம்.
ஓகேண்ணா. அவர் தான் sabarimalai பயணத்துக்கு ஃபுல்லாவே
பத்தாதுல.
போடுங்க.
எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. sabarimalai நூத்தி அறுபது கிலோமீட்டர் போகணுமா செங்கோட்டை.
இப்ப நம்ம எங்க போயிட்டு
நம்ம கேரளாவுக்குள்ள என்றோடனே நம்ம பார்க்குற முதலாவது கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில் அப்படின்னு சொல்லி ஆரியன்காவு அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்குது. இது வந்து tamilnadu கேரளா பார்டர்ல வர முதலாவது கேரள கிராமமா இருக்குது. இந்த கோயிலுக்குள்ள போய் தான் நாங்கள் கோயிலை ஃபுல்லாகவே பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு வந்து ஒரு ஐயப்பன் சுவாமி கோயில் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ayyapa மலைக்கு போகிற எல்லா சுவாமியுமே கட்டாயமா இந்த இடத்துக்கு வந்து தான் போறாங்க. கத்தியெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கு சாமி. நேரில் கத்தியெல்லாம் ஃபேமஸா? கத்தியெல்லாம் ஃபேமஸா? எவ்வளோ கத்தியெல்லாம் வருது சாமான்?
இல்லை முந்நூறு நானூறு சைஸை பொறுத்து.
சைஸை பொறுத்து முந்நூறு நானூறுரூவா. இது பாருங்க, இந்த இடத்துல நல்லா கத்தியெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. பாருங்க, சும்மா கூரா இருக்கு கத்தியெல்லாம். சைஸை பொறுத்து விலையெல்லாம் அதிகரிக்குமா. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இந்த கத்தி ஆயுத சாமான்கள் கொஞ்சம் வந்து இருக்குது. பாருங்க, இதை நேர்த்தி கடன் மாதிரி வச்சுருக்காங்க கோயிலில். இந்த மாதிரி கல்லெல்லாம் அடிக்கிருக்காங்க. நான் நினைக்கிறேன் என்னதுக்கா சாமி?
இது வந்து எதுக்குன்னா வீடு கட்டுறேன்னு சொல்லி வைக்கிறது, கல்யாணம் ஆகிறதுக்கு, குழந்தை பாக்கியம்.
ஆ
இது ஆமா.
அது மாதிரி அங்கே அங்கேயும் கட்டி இங்கே கட்டுறாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, இதான் அந்த கோயிலோட முன்பகுதி.
இது நீச்சல்
பாருங்க, ஸ்ரீ கணபதினு போட்டு இதுலேயும் வந்து கட்டியிருக்காங்க பாருங்க.
இது நீச்சல்
இதுல அந்த தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்க. அது பிள்ளைகள் கிடைக்கணும்னு கட்டுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நேர்த்தி கடன் மாதிரிலாம் வச்சு பண்ணிருக்காங்க. நீச்சல் குளமா இது?
அப்படி ஒரு இடம்.
ஆ, இது கிட்டத்தட்ட இந்த கோயிலோட நீச்சல் குளம் மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன ஒரு இடம் தான், பட் இருந்தாலும் இதில் வந்து வர மக்கள் வந்து இங்கே குளிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப்பும் இது இருக்கு பாருங்க. இது நம்ம நிற்கிற இடம் இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேரளா. நம்மளோட நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கமலேஷ் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மன்னர் தான். இவர் வந்து கன்னிசாமி முதல் முதலாக வந்து மலைக்கு போகிறாரு. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லக்கி சென்டர், அந்த டிக்கெட் சென்டர்லாம் இருக்குதானே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா ஃபுல்லாகவே வந்து நிறைய கடை தான். கேரளாக்குள்ளே என்ட்ரான பிறகு பார்த்தீங்கன்னா நான் கேரளாக்குள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா அதிக அளவாக பார்த்த கடைனா இந்த லாட்ரி டிக்கெட், அதாவது நம்ம சொல்லுமே ஸ்வீப் டிக்கெட்னு சொல்லி இந்த கடை தான் கேரளா ஃபுல்லாகவே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பாலம் வந்து நான் சொன்னதான் முன்னாடியே உங்களுக்கு அந்த நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே பழமையான பாலம்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட பாலம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேரளாவுக்கு நாங்கள் sabarimalai க்கு போகிற வழியில கேரளாக்குள்ள தான் இந்த பாலம் வந்து செங்கோட்டை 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 அப்படின்ற இடத்துல இருக்குது. நம்மளுக்கு எப்படி ஸ்ரீலங்கால வந்து அந்த இது இருக்கு, என்ன சொல்றது, நைனாச் பிரிட்ஜ் தானே எல்லை எல்லையில அதே மாதிரி தான் இந்த பாலம் இருக்கிறது. பாருங்க, மேல ட்ரெயின் போயிருமா இந்தியாவில் பக்கம் பாருங்க, அதே மாதிரி வேற லெவல் வியூ இது எல்லாமே. சரியான பஸ் க்ரௌடா இருக்குது எல்லாமே வந்து இந்த பக்கம் அந்த sabarimalai க்கு போறவங்க, இந்த மாதிரி வேற வேற கோயில் போறவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்க. இந்த கடையை பார்த்தோன்னே என்னன்னே தெரியாம இருந்துச்சு தானே. மீன் ஊட்டு வழிபாட்டு ஸ்டால்னு சொன்னா என்னடா, இங்க வந்துருக்கக்கூடிய அந்த ஆத்துல பாத்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது. பெரிய பெரிய சைஸான மீன்கள், பெரிய பெரிய மீன்கள் இருக்குது. அந்த மீன்களுக்கான சாப்பாடு தான் பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கு. நம்மளோட சாமிமாரெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பொறி வாங்கி அப்படியே கொண்டே போடுறாங்க. இங்க வந்தா கட்டாயம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ayyapa சாமி நம்மளோட வந்து ayyapa சாமியெல்லாம் வாங்கி பொறி போடுறாங்க பாருங்க. இதுல பெரிய பெரிய மீன் நிற்கணும் பாருங்க. பாருங்க இங்க இருந்து பார்க்க தெரியுது பாருங்க, பெரிய பெரிய மீன்கள் நிக்குது. கெண்டையா? இது பேர் வந்து கெண்டை மீனா பாருங்க. மேல இருந்து பொறி போடுறாங்க எல்லாருமே. பொறி போட்டாங்க அப்படின்னா பொறி போட்டுன்னு பாருங்க பாருங்க பொறி போட்டோடனே பெரிய பெரிய மீன்லாம் வருது. கோயில் குளம் அப்படின்றதால இல்லை மீன் பிடிக்க மீன் பிடிக்க மாட்டாங்களா? இல்லை மீன் பிடிக்க பிடிக்க மாட்டாங்க. கோயில் குளம் அப்படின்றதால வந்து இல்லை மீன் பிடிக்க மாட்டாங்களாம். கோயில் குளம் இல்லை, கோயில் ஆறு.
குளத்து பிழை, குளத்து பிழை, பிழை பிழை
குளத்து குளத்து பிறல் பிரே
பிழை,
பிழல் குளத்து பிழல்
குளத்து பிழை.
குளத்து பிழை ஆ குளத்து பிழை. நாங்கள் எவ்வளோ பெரிய மீன் அன்னைக்கு பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே ayyapa சாமி போகிறாங்க. எப்படி ஜீப்பெல்லாம் போட்டு எடுக்கிற சாமி பாருங்க.
பொறி போடுறதெல்லாம் எடுக்கிற இல்லையா சாமி?
இதெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி கொடியோட போகிறதெல்லாம் வந்து ஆந்திராலேருந்து வர வண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொரிய இப்படி இப்படி போட தெரியாது சாமி. பொறி வந்து மொத்தமாக போடணும் நீங்கள். ஆ இதான் பொறி தெரியுது, விளங்கிட்டா. நீங்கள் போக பார்த்தாலும் ayyapa சாமி தான் இருக்காங்க. சாமி போகலாம் சாமி.